சரிண்ணா. அண்ணா, பெண்களை கண்டா, பெண்களை கண்டா நெசிக்க தெரியாதா?
ஓய். ஐயோ அண்ணா நல்லா நசுக்குவாயா.
வேண்டாம் வேண்டாம்.
அங்க ஏற்கனவே நசுக்கினாப்புல தான்டா கிடக்குது. டேய்
ஏய், நான் அழிஞ்சு போற அழிஞ்சு நாயா. அண்ணா, பெண்களை கண்டா உனக்கு உனக்கு
ஓய். ஆ ஆ ஆ ஓ ஐயோ.
பாடல் பாட தெரியாதா?
பாடல் பாடல் இப்ப பாடுறேனா நானு?
பாடல் பாடல் பாடுடா.
யோசி.
போடு.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஐயோ, தெரழகை பார்க்க போலாம் அடி சிங்காரம் அம்மா வாடி வையாரம் போலாம். அண்ணா, ஐயோ வலிக்குதே. அண்ணா கோமாளி அண்ணா.
ஐயோ ஏப்பாப்பா.
அப்படியா அண்ணாவா? அண்ணா கோமாளி அண்ணா.
ஏ அண்ணானு கூப்பிட்டாலும் எனக்கு பிடிக்காது.
அப்புறம் உனக்கு எப்படி பிடிக்கலையா?
எனக்கு பிடிக்கலாயா?
அண்ணா உனக்கு பிடிக்கலையா அண்ணா?
எனக்கு புடுக்கு இருக்குதாயா?
அப்படியா? ஐயோ அது பிடிக்கலையா?
அது பிடிக்கல. நான்
ஓ தாத்தா,
எப்போ உங்க பாட்டி வார்த்தை
ஏன்டா அழிச்சு போனவனா?
யாரு பார்த்தா தாத்தாங்கிற?
உன்னதான் அண்ணா, அதுவும் பிடிக்கலையா?
தாத்தான்னு கூப்பிட்டாலும் எனக்கு பிடிக்காது. அது பிடிக்கல.
ஓ சித்தப்பா,
ஐயோ எப்பா உங்க சின்னாய் வார்த்தை
ஏன்டா அண்ணா அது உனக்கு பிடிக்கலையா?
அது எனக்கு பிடிக்கல.
ஓ பெரியப்பா,
கண்டார் ஒளி.
ஏன்டா?
என்ன யாரு பார்த்து பெரிய பண்ணுங்கிற?
அப்புறம் அண்ணா உனக்கு அது பிடிக்கலையா?
அப்படியெல்லாம் கூப்பிட்டா எனக்கு பிடிக்காது. புடுக்கு மேலேயே நினப்பா இருக்கிறப்ப.
ஐயோ
ரெண்டு மாபோடு.
ரெண்டு மாவா? ஐயோ மத்தளக்கார மாமா.
ஓ ஏமா
அவனுக்கு செருப்பு எடுத்து அடிச்ச மாதிரி இருக்குது பாரு. அவனை போய் மாமாங்கிறான்.
ஏமா கண்ணு,
ஏ கோல புண்டவாயா.
அண்ணா கோமாளி ரொம்ப ஆசைப்படுறான்.
ஆமா
என்ன எதுக்கு மாறு போடுறான்?
ரெண்டு மா போடுறதாம்மா.
ஐயோ போடாயா போடாயா.
அட மா போடுறதா? சரி மா தான் போடாயா.
ரெண்டு மா தானே
ஆமா.
போடு போடு. எங்கடா போயிட்டா?
என்ன உன் மேல தள்ள
அண்ணா, ரெண்டு மா தானே போட்டுடலாமா?
ஓய் போடு போடு போடாயா.
ஐயோ கோமாளி மாமா.
ஐயோ
அதியக்கா.
கண்ணு பாத்து.
என்ன பாப்பு?
ஏனா
ஐயோ, எனக்கு பொம்பளைங்கன்னா எனக்கு இளங்கன மனசு.
எங்க எங்க அலங்கிருச்சு?
அங்க இறங்கிருச்சாயா
ஏன்டா அழிஞ்சு போற? அழிஞ்சு வாயா. அண்ணா நிப்பா.
பாப்பு?
அண்ணா ஒரு ஆன ஒருக்குல்ல சபை நாடி வந்திருக்கனே, என் கூட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்சு இல்லையே அண்ணா.
ஓய், ஊரான ஊருக்குள்ள வந்திருக்கிறியே. ஆடா பாலா போன முண்டைய, அப்படி அந்தாண்ட போறெல்லாம் பொன் குஞ்சுங்களா இருக்குது, இந்தாண்டு போற எல்லாம் ஆண் குஞ்சுங்களா இருக்குது, கீழே போற எல்லாம் வளர்ற குஞ்சியா இருக்குது, இந்தாண்டு போற போதக்கார குஞ்சியா இருக்குது.
ஏனா சரி. ஆ சரி
கண்டார வழி முண்டை ஒரே கொஞ்சம் கூட காண
அண்ணா.
அறுத்து போட்டு அரை ஆட்டோ குஞ்சாவும்.
அப்படியா அண்ணா? அப்படி இல்லண்ணா, என் கூட பேசுறதுக்கு ஒருவர் கூட இல்லைன்னு சொன்னனா.
ஓய், ஆ ஐயோ, ஒருத்தர் கூட இல்லையா?
ஒருத்தருமே இல்ல,
நீ எங்கேயும் போகாத கண்ணே, பக்கத்துலயே உடக்காம வர ஒருத்தன்
யாருமே இல்லையா?
யாருமே இல்ல, எல்லாமே மலங்கிட்டாங்க, தூங்குறாங்கண்ணா.
என்ன அவங்க தூக்கிட்டு போறாங்க.
மழுங்கிட்டாங்க.
என்னை பார்த்தா மனுஷனானு தெரியலையே உனக்கு.
ஐயோ அதுதானா, இங்க இருக்க யார வேணா நான் நம்புவேன், ஆனா உன்னை மட்டும் நான் நம்ப மாட்டேன் தெரியுமா அண்ணா?
ஏங்க ஏமா என்னாச்சு?
அண்ணா இவ்வளவு நெல்லு பையன் அவன்.
ஐயோ, நான் நெல்லு பையன் இல்ல, எள்ளு பையனும் இல்லையா?
ஆ நெல்லு
நல்ல பையன்.
அம்மா நீ யாருக்கிட்டையும் போவாத, ரொம்ப தூரம்லாம் போவாத.
பையன் அண்ணா. சரி சரி
இங்க வாடா, இங்க வா, இங்க வாடா.
ஏண்டா
ஒரு பொம்பளை வந்துட்டானா என்னை பத்தி ஏத்தன அப்படி
அப்படியே பல்லு சர்ரா ஏட்டம் கெஞ்சற பொம்பளை.
பெருமையா சொல்ற.
ஏமா அம்மா நீ ரொம்ப தூரம்லாம் போவாத, நம்ம லைட்டு மரத்தோட உடக்காம ஓரைய ஒருத்தன் நிப்பான்.
அண்ணா. சரி. ஆ அப்படியா?
ஆமா, அவன் ஆளு பாக்குறதாங்க ஒரு விதம், ரெண்டு பக்கம் சொட்டை எம்ஜிஆர் ஆட்டம்.
சரி. ஆ அப்படியா?
ஆமா, அப்படியே இந்த ஆண்டை பார்த்தீங்கன்னா ரஜினி ஆட்டம், அந்த ஆண்டை பார்த்தா கமல் ஆட்டம், பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம அஜித்தே தோத்து போயிடுவாப்ல.
ஆ சரி. ஆ ஆ சரி
ஏத்துறா ஏத்துறா.
அந்த மாதிரி ஆளு, அந்த மாதிரி ஆளு நல்லா எங்க இருந்து பிடிச்சி வந்திருக்கு தெரியுமா?
சரிண்ணா. எங்கண்ணா?
நாங்க அந்த பாலத்துக்கடியா ஆண்டலூர் கேட்டு, அந்த பாலத்துக்கடியே காகிதம் பொறுக்கிட்டு இருந்தான்.
ஆடா ஆமா ஆமா, அந்த பாலம். ஆடா சரி சரி.
என் காலை பிடிச்சிட்டு கழுவோ கழுவுன்னு கழுவுறானே.
என்ன எதுக்கு
ஏதே மண்ணாகி போச்சுண்ணா.
இல்லைங்க, அழுவா அழுவுன்னு அழுவுறான்.
எதுக்குண்ணா அப்படி பண்ணா? சரி.
யாரு கேக்குறியா?
ஆ சரி.
ஆனா நீங்களாம் எந்த ஊருக்கு போறீங்க? நானும் ஏதோ அனாதை பிள்ளை தன்னந்தனிமையா இருக்கிறேன், என்னையும் கூட்டு போங்க, ஒரு வாய் சோறு மட்டும் போடுங்க அப்படின்னு சொன்னான்.
ஆ சரி. ஆ சரிண்ணா.
சரின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு ஆள் 15 பேர் ஆட்டோல வந்தோம்.
சரி.
அவனையும் தூக்கி ஆட்டோல போட்டுக்கிட்டு, அந்த காகித பொறுக்கிறவனையும் தூக்கி ஆட்டோல போட்டுக்கிட்டு ஒரு வாய் சோறு வாங்கி கொடுத்து கோயில்ல அந்த லைட்டு மரத்தோட நிறுத்தியிருக்கேன்.
ஆ சரி. ஆ சரிண்ணா.
அவனை பார்த்துட்டு பேசுனீன்னா அருமையா பேசுவாமா.
சரிண்ணா. சரிண்ணா, உன்னை நம்பி நான் போறேன்.
ஆ ஆ என்னை நம்பு கண்ணு.
உன்னை நான் நம்புறேன் நம்புறேன்.
ஆ நம்பு கண்ணு. ஆ நம்பின்னு தான் சொல்றேன். ஆக மொத்தம் முண்டையா.
அடா உன்னையும் தான் அங்கிருந்து கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னியா?
ஆ சொல்லு தொலை. ஆமா.
உன்னை நம்பி நான் போறேன், நீ தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு, பாத்துக்கோ.
ஆ நான் அந்த பொறுப்புக்கு வரலைங்க, இந்த பொறுப்புக்கு வேணா ஏத்துக்கிறேங்க.
ஆ சரியா?
சரிங்க, என்னை நம்பி போ, ஏத்துக்க.
உன்னை நம்பி நான் போறேன், போயிட்டு வரட்டா?
டேய்
என்ன பார்த்தா காகிதம் பொறுக்கிற நாட்டு இருக்குதா, இல்ல இவனை பார்த்தா காகிதம் பொறுக்கிற நாட்டு இருக்குதா?
சரிடா உர்றாப்பா, பிள்ளைகிட்ட நல்லா பெருமையா எடுத்து சொல்லியிருக்கிறேன்.
சொல்லிவிட்டியா?
ஆமா.
போன உடனே படுத்துக்குவா.
யா கால் வலினா இல்ல இல்ல தூக்கம் வருதுண்ணா.
இல்லடா, அதுக்கு இல்லடா, என் அழக பார்த்து.
ஆ செருப்புல அடிச்ச மாதிரி இருக்குது எனக்கு. உன் அழகை பத்தி சொல்லாத.
ஏண்டா போன விட்டுறேன்டா, அதெல்லாம் விட்டுருவேன்.
போனேனே லவுக்குன்னு விடு. நீ விடுறதுக்கு தாண்டா இருக்கிற டே சமட்டியா, விடுறதுக்கு தானே.
ஏன்டா ஏன்டா?
பிள்ளைய ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். போனதையும் பேசி கரெக்ட் பண்ணிக்கோ.
பேசி இன்னைக்கு ரெடி பண்ணி போடுறேன்.
ரெடி பண்ணு.
முன்னதான் ரெண்டு பேரும் அரை போதையில் ஏமாந்து போயிட்டோம்.
ஆமா, ரெண்டு பேரும் அரை போதையில ஏமாந்துட்டான்.
அரை போதையிலே ஏமாத்திட்டு தான் இருக்கிறோம்.
ஆ இன்னும் அரை போட்டீங்கன்னா படுத்துக்குவேன்.
இன்னும் அரை போட்டோம்னே சரியா போயிருண்டா.
பிள்ளைய நான் பார்த்துப்பேன்.
ம் போடா.
அரையும் போடாத ஒன்றும் போடாத. பாப்பா அந்த லைட் மரத்தோட நிறுத்திருக்கிறேன், போய் பார்த்து நல்லா பேசி கரெக்ட் பண்ணிக்கோ.
ஆ நான்
ஏ கல்யாணம் கல்யாணம் ஆகல, முடிஞ்சா அந்த பிள்ளையாச்சும் கல்யாணம் பண்ணிக்கோடாட்டி.
நான் பண்ணிக்கிறேன்டா.
சரி போயிட்டு வரட்டா.
ம் மரியாதை போ.
ஏதோ மரியாதை. ஆ
ம் போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா மச்சி, போயிட்டு வா.
ஆனா இன்னும் மரியாதை, இன்னும் மரியாதை கேட்க.
கேன பண்ண போயிட்டு வா.
போயிட்டு வரேன்.
அப்படி சொன்னாதான் போவான். சரி மத்தலாம் போய் பார்க்கலாமா?
ஆ போய் பாரு. ஆ
ஐயோ அட, நீதான் இந்த ஆண்டலூர் கேட்ல பேப்பர் பொறுக்கிட்டு இருந்தவனா?
பேப்பர் இன்னைக்கு என்ன ரேட்டு போகுது தெரியுமா? பழைய காகிதம் நல்லா போகுது.
என்ன ரேட்டு போகுது? போகுதா? ஐயோ ரொம்ப வலியாது அண்ணா.
ஐயோ இவளை பார்த்தோன்னே எனக்கு
நீ பாடையில தான் போவையாமே.
நாளைக்கு செத்து போயிட்டா போயிடுவேன். ம் ஆ பின்னாடி போறி அடிச்சுக்கிட்டே வரியா?
அண்ணா நீ பாடையில போனேனா நான் ரெடிண்ணா.
பொடியா இருக்கியா?
ஆ
ரோலி எவ்வளோ சந்தோஷமா ரெடிங்கிற பாரு.
ஆமாண்ணா. இல்லை இப்படி தூங்குறாங்க, என்ன பண்றது?
அவங்க தூக்கம் தூங்குறாங்க. அவங்க அவங்க ஊரு அவங்க சௌகரியம், அவங்க தூங்குவாங்க, எந்திரிச்சு உக்காருவாங்க.
என்னதான் இருந்தாலும் கோபாலம் மாதிரி
அதான் பாரு, அதான் எந்திரிச்சு உக்காந்துக்கிச்சாங்க அந்த அக்கா. அவங்க சௌகரியம்.
அவங்க சௌரியம்.
ம் ஆ ஓய் ஆ ஐயோ நான் நல்லா நசுக்குவாயா.
சரிண்ணா. அண்ணா பெண்களை கண்டா, பெண்களை கண்டா நெசிக்க தெரியாதா? வேண்டாம்
ம்
அங்க ஏற்கனவே நசுங்கினாப்புல தான்டா கிடக்குது.
வேண்டாம்.
டேய்
ஏய் நான் அழிஞ்சு போற அழிஞ்சு நாயா. அண்ணா பெண்களை கண்டா உனக்கு உனக்கு
ஓய் ஆ ஆ ஆ ஓ ஐயோ
பாடல் பாட தெரியாதா?
பாடல் பாடல் இப்ப பாடுறேனா நானு?
பாடல் பாடல் பாடுடா.
ஆ யோசி.
போடு போடு. ஆலிவர் பூட்டி அழகு கண்ணாடி, ஆலிவர் பூட்டி அழகு கண்ணாடி, பைந்தோனடி என் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேச நான் நடி, நான் வேற லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேடு மார்க்கெட்டில் வந்து பாரடி, நான் கோணி மூட்டை தூக்கிறவ ஆனா என் நடி, கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து பாரடி, நான் கோணி மூட்டை தூக்கிறவ ஆனா என் நடி, பல்டி அடி பண்ணி உசுரா கழட்டி விடு பண்டி, இப்ப சொல்லு 100 பேர்த்த சொல்லிட்டு அடிப்பேண்டி.
அப்படியா அப்படியா?
ஆமா பல்டி அடி பண்ணி குளிச்சு கொடு பண்ணி.
சரி சரி.
ஏய் கெட்டி
ஐயோ.
என்னடா சொன்ன? என்னடா சொன்ன?
இல்ல இல்ல இல்ல, ஐயோ,
என்னடா சொன்ன? என்ன சொன்ன?
பல்டி அடிப்பண்ணி உசர கழட்டி குடிப்பேன்னு சொன்னேன்.
அப்படி சொன்னியா?
இப்படிதான் சொன்னேன். உங்காதுக்கு எப்படி கேட்டு வேற மாதிரி கேட்காது.
காதுல வேற மேற கேடுச்சுண்ணா. அண்ணா இன்னும் வேணும், இன்னும் வேணும்.
போதுமா? இன்னும் ஏதாவது இன்னும் வேணுமா?
ஏமா நீ கேப்ப இன்னும் வேணுன்னு அவங்கிட்ட இருக்க நம்ம குடுக்கறதுக்கு.
ஆ
என்ன
அண்ணா இவனை எங்க இருந்தனா புடிச்சிட்டு வந்த?
அதான் பாப்பா கேக்குதுல, அதுதான்.
அவனாங்க
அப்ப அப்ப சிவபூஜையில கரடி பூந்த மாற இவன் வந்து வந்து நிக்கிறானா?
அவன் அப்படியேதாயா. போட தொட்டாச்சு நீங்க போல தொட்டாச்சு நீங்க அழைச்சிட்டா அழைச்சிட்டு குருவி என்ன விட்டா போதும் விட்டா பறக்கிறாள கொத்தான கொத்து மருவி இந்த சீம காட்டுல என்ன தேனு கூட்டுல சீம காலத்துல எடுத்து வச்சிருக்க சின்ன பொண்ணே ஊம்பி
ஏய் அண்ணா
அடிச்சாலா 750 ரூபாய்க்கு மேல வராது. ஆ ஆ வரிச்சுடு.
போதுமா? இன்னும் வேற ஏதாவது?
போதுண்ணா,
நீ தான் ஒரு பாட்டு பாடு.
நானா நல்லா பாடுறேண்ணா.
பாடுறியா? பாடு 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 பாடு.
பாடுட்டா? சட்டை மேல சட்டை போட்டு மச்சான் சருக சட்டை மேல போட்டு நீ எந்த சட்டை போட்டாலும் இந்த சூர்யா எடுத்து பார்க்க மாட்டா.
சொல்லு, வேற லைனு.
இப்ப வேற லைன் அது. சட்டை மேல சட்டை போட்டு மச்சான் சருக சட்டை மேல போட்டு பட்டணம் தான் போனாலுமே உன்னை பொட்டனா யோசிண்டாதுடா, உன்னை பொட்டனா யோசிண்டாதுடா.
எதுல்றா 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 அப்படி தெளிவா போடணும்.
ஏன்டா அப்படி ஜன்னி வந்த மாதிரி இருக்கிறடியா? இருடா, ஏன்டா என்னடாச்சு? கொண்டையல்ரா.
அது சொன்னீங்கன்னா எனக்கு பிடிக்காது, கெட்ட கோபம் வரும் தெரிஞ்சுக்கோ.
சரி சரி போய்
அது மட்டும் சொல்லாத.
சம்பளம் இல்லாம இந்த ஆட்டம் ஆடுறீங்களா? சம்பளம் கொடுத்து என்ன ஆட்டம் ஆடுறீங்க?
வண்டையில வாழை மரம், இவன் கொண்டையில தாளம்பூவு. தாளம்பூ வாசத்துக்கு தாலி ஒண்ணு கொண்டு வர. வாடி வந்தாலும் வாடி மவள சுண்ணாம்பு தார, போனாலும் வாடி புதுப்பட்டி மவளையும் தார.
ஆ ஆ
பட்டு மேல பட்டு வச்சேன் மச்சான், ரவுண்டு பொட்டு மேல வச்சேன். நீ எந்த பொட்டு வச்சாலும் நான் யாரெடுத்து பார்க்க மாட்டேன்.
எந்த போட்டு வச்சாலும்
பொட்டு மேல பொட்டு வச்சு மச்சான், ரவுண்டு பொட்டு மேல வச்சு எந்த பொட்டை வச்சாலுமே நான் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். நான் ஏறெடுத்து.
கட்டு கட்டு ஓரத்துல புல்லு கொண்டு போற புள்ள, புல்லு கொண்டு போற புள்ள, புள்ள வர தரணி.
ஆமா
அடி வந்தாலும் வாடி பவல சுண்ணாம்பு தாரேன், போனாலும் வாடி புதுப்பட்டி பொம்பளையும் தாரேன். பரவாயில்ல, இப்ப பிடிச்சிருக்கணுமே.
அண்ணா, ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா.
என்ன சனிமா
கர்மா.
பா யாரது? ஓய்
வந்துட்டேன் உன்னையும் உன் பொண்டாட்டியும்
ஆமாண்ணா
யா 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 மாமா.
சொல்லுவாங்க
வேலையை ஆகிறது பாடுறா.
சரி மாமனாரே.
அண்ணா.
பிள்ளை அருமை அருமை.
பாடல் மிகவும் அருமை அண்ணா. ஆமாண்ணா, நாட்டுக்கு நாடு மகா நாடு.
சரி ஐயா, நாட்டுக்கு நாடு மகா நாடு வாழ்ந்து வரக்கூடிய ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் தாய்மார்களும்
இந்த உள்ளூர் கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த தாய்மார்களும் இந்த ராஜ்யசபையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, இந்த ராஜ்யசபைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கம்.
ஆமா. வணக்கம்
அண்ணா.
பாப்பா.
இச்சபையில வந்திருக்கனே, நான் யார், எனது பெயர் என்ன, என் நாடு நகரம் என்ன, ஒவ்வொன்றாக சொல்லி வருகிறேன், கவனமாக கேளுண்ணா.
வந்திருக்கிறியே, யாரு, பெயர் என்ன, நாடு நகரம் என்ன?
என்ன அந்த போவா சாமி, வா
ஆகட்டும் ஆகட்டும் பாப்பா.
அப்படியா, வா போலாம்.
சால்றடி வா.
அண்ணா.
ஏண்டா மத்தாளம்? ஏய் யாராவ?
ஏண்டா ஏண்டா
ஏண்டா முன்ன துரியோர வேஷம் வந்துச்சு, தகுடி வேஷம் வந்துச்சு, அப்பதான் அந்த அடிக்காத மத்தாலும் இப்ப மட்டும் இந்த பிள்ளை வந்தோடனே போட்டு அழுத்து அழுத்து நடந்துற எப்படா?
சரி. ஆ ஆ
ஆமா, இந்த அடி அடிக்கிற அந்த கயிறு ரெண்டு எங்க வச்சிருந்த?
ஏன் இந்த கையை வந்து வாடி விட்டுருந்தேண்ணா.
வாடகை விட்டு இருந்தியா?
எங்க எங்க போச்சு?
உங்க பாட்டில கொலையில வச்சிருந்தேன்.
நான் என்ன நினைச்சு தெரியுமா?
கொலையாரி வச்சிருந்தியா? அங்கேயே 6 மாசத்துக்கு வச்சிரு, அப்பதான் தாளம் நல்லா திரும்பும்.
ஏண்டா ஓ அப்படின்ற ஏற அங்கேயே வச்சுக்கிறேன்.
கேரா ஏய்.
ஏண்டா?
என்ன மச்சான்?
ஏண்டா?
ஒண்ணு வந்துச்சுல்ல?
ஆமா.
ஒண்ணு எப்படி இருக்குது? என்ன சமாச்சாரம்?
பிள்ளை பரவாயில்ல, நல்லா குண்டா கொழு கொழு குஸ்பாட்டு இருக்கிறான்.
யாரு உங்க பொண்டாட்டி இப்படி இருக்குமா?
இதெல்லாம் குறைச்சல் பொண்ணு இல்ல. அந்த 600 ரூபா லோன் கட்டுறதுக்கு வக்கு இல்ல.
ஏண்டா மச்சான்? ஏண்டா?
இதுக்கெல்லாம் ஒண்ணுமே.
தூங்குறது இல்ல விட்டுருந்தோம். இந்த ஆள் எதுக்கு வந்தது?
உனக்கு துணைக்கு வந்தது நினைச்சியா? டேய்.
இது எனக்கு வந்தது, எனக்கு துணைக்கு வந்தது இல்ல அது.
ஏண்டா கண்ணு? அந்த பிள்ளை யாருன்னு நினைக்கிற?
யாரு?
எங்க மாமாவோட பிள்ளை.
மாமாட்டு பிள்ளையா?
ஆமா.
உங்க மாமா வீட்டு பிள்ளையா எப்படி இருக்குது?
உனக்கு யாரா அந்த பிள்ளை?
ஏ இங்க பாரு.
பிள்ளையா?
இங்க பாரு.
உங்க பிள்ளை.
ஏய், அந்த பிள்ளைய என்னையும் நிக்க வச்சு பாரு, ஒரே மாதிரியா இருக்கும்.
ஆமா ஆமா, சைஸ் எல்லாம் ஹைட் எல்லாம் ஒரே மாதிரி தான். ஆடா உங்களை உங்க பிள்ளையாரு சரி அப்பா.
ஏமா கண்ணு?
சரி சரி சரி.
நல்லா இருக்கிறியா?
கண்ணே பாப்புக்கு.
கோமாளிகிட்ட போகாதாயா?
அப்படியா?
ஆமா, புடிச்சு கடிச்சு விடுவான்.
ஐயோ.
ஐயோ ஆமா, நான் கடிச்சு இல்ல, அப்படியெல்லாம்
அப்படி இது பண்ணிடாத அண்ணா. நாளைக்கு கூத்து இருக்குது, வரமாட்டேன் பாத்துக்கோ.
சரி ஐயா.
சரியா?
உங்களுடைய பெயர் என்ன?
அண்ணா, என்னுடைய பேர் தான் வான்மதி என்கின்ற பெருந்துருவாள்.
பெயர் தான் ஓ, வான்மதி பெருந்துருவாள்.
ஆமாண்ணா.
அப்படி வான்மதி பெருந்துருவாளாக இருந்தாலும் இப்படி செல்லு செல்லணும், இப்படி நெல்லு நெல்லணும், இப்படி அழகாய் உன்னை பெற்றெடுத்த உங்களுடைய தாயாரு தந்தை யாரு?
சரிண்ணா. சரி. சரி. ஆ. ஆ. சொல்லவா? சொல்லவா அண்ணா? நான் பற்கரிசி ஏகத்தில் பிறந்தவள்ண்ணா.
ஓ, பற்கரிசி ஏகத்தில் பிறந்தீங்க.
ஆமாண்ணா.
அந்த ஏகத்தின் வழியாக பிறந்து.
ஆமாண்ணா.
அம்மா.
அண்ணா.
காலகாலத்துல உங்களுக்கு பண்ணி வச்சிருப்பாங்களே.
சரி. அப்படியா? அடியே.
ஓய்.
அவருடி அவருடி.
அப்படியா?
அடியே அவருடி.
ஏ, எப்படி எத்தனை பேத்துக்கு முன்னாடி?
ஐயோ அவருடி.
அவக்கிறதா?
அவருடி.
எனக்கு என்ன நான் வந்து போடுறேன்.
ஐயோ அவருடி.
எல்லாத்தையும் அவங்க சொல்றா.
நான் ரமணா எத்தா.
ஐயோ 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 அவருடி.
ஐயோ, இவ்வளவு அவசரப்படுறாளே. இருடா இருடா. இவ்வளவு அவசரப்படுவாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எத்தனை போட்டு வந்து.
ஐயோ அவருடி அவருடி அவருடி.
இதுக்கு மேல அவுத்துனா என்ன அவுத்துட்டுருவாங்க ஐயா.
ஏன்னா?
இதுக்கு மேல அவுக்க
ஐயோ அவருடி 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 அவருடி.
டேய், அந்த இடத்துல நாலு கூட மண்ணாளி கொட்டுறா டேய் கோமாளி.
ஐயோ, இவன்
டேய், நீ கம்முனு இருடா.
எங்கடி ஏன் அப்படி குதிக்கிற?
அவருடி.
இதுக்கு மேல அவரு முடியாது.
அவுக்க முடியாதா?
ஆ. என்னடா அடிக்கிறதுக்கு வரான்?
ஏண்டா புண்ட வாயன, ஏண்டா ஒரு பேண்ட் இருக்குடா.
இல்ல ஒரே பேண்ட் தான் இருக்குது.
என்ன மாலையிட்ட மன்னவனா சொன்னேன், நீ என்னடா இத்தனை பேண்ட் அவுத்துட்டு இருக்கிற?
நீ தான் அவரு அவரு என்ன?
அவரு அவருன்னா நீ அவுத்துருவியா?
நீ தான் அவருக்கு சொன்ன.
நான் அவரு தான்டா சொன்னேன், மாலையிட்ட மன்னவரை சொன்னேன்டா.
ஆனா அவரு
ஆலயட்டம் பண்ணவரியா?
ஆ
அவரு அவருன்னது நான் அவ்வளோ வேகமா வந்துட்டு ஏதாவது பண்ண முடியுமான்னு.
ஏ முடியாதுன்னு.
அதுக்கு தான்டா நான் வந்ததுல இருந்து நீ பாத்துட்டு இருக்கிற. தெரியும்டா.
வச்சுடு.
வச்சிரு வச்சிரு வச்சிரு. என்ன மாலை முடிந்த மன்னா அண்ணா, டெல்லி என்னும் அஸ்னாபுரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய அந்த ஆண் அழகு துரியோமன்ன தான் மாலையிட்டேன்.
அம்மா,
56 நாட்டு தேச.
தேசத்தை ஆண்டு இருக்கக்கூடிய துரியோதனனை மாலையிட்டீங்க.
ஆமாண்ணா, துரியோமன்ன மாலையிட்டேண்ணா.
நீ கொஞ்சம் தூரமா இல்லையா?
ஏன்டா
எனக்கு கல்யாணம் ஆன பொம்பளைங்க பார்த்தாவே எனக்கு சேர்றதில்ல.
ஏன்டா இன்ன வரைக்கும் அப்படி வலிஞ்ச, இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்ன நீ இப்படி சொல்ற?
கல்யாணம் ஆன பொம்பளைங்க எனக்கு சேர்றதில்லையா. இன்னைக்கு மட்டும் என் குழாயில் நாலு குளுக்கோஸ் ஏத்தெல்லாம் நான் பொழைச்சிருக்கவே மாட்டேன்.
ஏனா ஏன் என்னாச்சு?
ஆமாயா, ஆமா. அது ஏன் கேட்குற நம்ம ராமர் வாத்தியாரும் சங்கர் வாத்தியாரும் இன்னைக்கு மட்டும் இல்லைன்னா வச்சுக்க, இந்த ஜக்கம்மா கோயிலுக்கு நான் கூத்தாடவே வந்திருக்க மாட்டாயா.
ஆ சரி. ஆ ஏனா என்னாச்சு? ஆ
பலாடே முந்தா நேற்று அங்கே தூரமாக கூத்துக்கு போனோம்.
ஆ சரி சரிண்ணா.
நேற்று தூரமாக கூத்துக்கு போனோம். போயிட்டு வந்து அலப்பாடெல்லாம் தூங்காம லேட்டே ஆகி போச்சு.
ஆ சரிண்ணா.
ஏன் இந்த மாதிரி ஜக்கம்மா கோயிலுக்கு கூத்துக்கு போகணும், அங்கெல்லாம் நேரமாக போகலாம், பூசாரி பிடிச்சி அல்லாலேயே குத்திட்டுருவாரு, நேரமாக போயின்றா அப்படின்னு சொன்னது ஒண்ணுதாயா.
ஆ சரி. ஆ சரிண்ணா.
நான் என்ன பண்ணேன், சரி பூசாரிக்கு பயந்துக்கிட்டு போய் ரெண்டு டப்பா தண்ணி எடுத்து ஊற்றிட்டு துணியெல்லாம் மாற்றிட்டு பேக் எடுத்துட்டு எளம்பெல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன்.
ஆ சரி. ஆ ஆ சரிண்ணா.
பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோடனே 15 பஸ் நின்றுச்சு.
சரி சரி.
15 நம்பர் பஸ் நின்ன உடனே ஏறி பார்க்குறேன், எனக்குன்னு கொடுத்து வச்ச மாதிரி ஒரே ஒரு சீட்டு கம்பி ஓரமா.
ஆ ஆ சரி. எந்த பஸ்ல ஏறின?
15 நம்பரு.
15 நம்பர்ல ஏறினியா?
அங்கே ஆட்டியாம்பட்டி வந்து தானே வரணும்.
ஆமா. சரிண்ணா.
அங்கே வந்த உடனே அங்கே
கம்பி ஆ ஜன்னல் ஒரு வந்தியா? வந்து என்னாச்சு?
கம்பி ஓரமா உட்காந்துட்டாயா. நான் தான் தூங்கவே இல்லையா.
சரிண்ணா. ஆ ஆ ஆ
அலப்பாடுல பேக்க தூக்கி எரிச்சு விட்டு அப்படி கம்பு ஓரமா சாஞ்சி தூங்கி போயிட்டேன்.
சரிண்ணா.
அந்த கவர்மெண்ட் பஸ்ஸு அதுக்கும் இந்த பொம்பளைங்க கூட்டம் எங்க இருந்து வந்துச்சோ தெரியல.
ஆ
சண்டால மூட்டாரு அத்தனை பொம்பளைங்க ஏறினாங்க.
சரிண்ணா.
அதுல ஒரு பொம்பளை, நீ எல்லாம் என்னத்துக்காக கண்டார் முட்டை, அவ சோடு இருக்கிறா குண்டா,
அதே சாகல கண்டாரோலி முண்டேன்ட்டலா.
அவ குண்டா இருக்கிறா, அவ ஏறவே முடியல, எல்லாம் புடிச்சு உள்ள தள்ளி விட்டாங்க பஸ்ஸுக்குள்ள.
ஆ அப்படியா? சரிண்ணா.
அவ என்ன பண்ணி விட்டா, ஏறி வந்து என் பக்கத்துல நின்னுது எனக்கு தெரியலாயா.
சரிண்ணா.
பஸ் டிரைவர் வந்து பஸ் எடுக்கலான்னு வந்துட்டான்.
ஆ சரிண்ணா.
பஸ் கண்டக்டர் நிக்கிறான். அந்த பொம்பளை என்ன பண்ணா, அப்படி ரெண்டு கையும் கம்பி பிடிச்சிட்டு நிக்கிறான். அந்த டிரைவர் கண்ணாடியில ரெண்டு கை சந்தில என்னத்த பார்த்தானோ தெரியல.
சரிண்ணா. ஆ
பஸ் போட்டுட்டு அழுத்துறோம் முக்குறோம் முக்குறோம் போட்டுட்டு அழுத்துறோம் ஆக்சிலேட்டர்.
அப்புறம் என்னாச்சு?
பஸ் புருன்னு காத்து வாங்கிட்டு வருதுல முண்டா.
ஐயோ அப்புறம்
அப்புறம் என்ன பண்ணா, சரி இதுதான் இருக்கட்டும், அந்த காகாபாளையம் பக்கம் வர வர பொம்பளைங்க கூட்டம் இன்னும் அதிகமா ஏறுதா.
சரி ஐயோ அப்புறம்
டிரைவருக்கு கோபம்னா கோபம்.
கோவம் வந்துருச்சு டிரைவருக்கு.
என்னடா வெறும் பொம்பளைங்களே ஏறுறாங்க, இன்னைக்கு கலெக்ஷன் அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி விட்டான்.
ஆடா
வேகமா பஸ் வேக வேகமா போகுது.
வேகமா போச்சா?
அந்த காகாபாளையம் வேகத்தடையில பிரேக்கும் பிடிக்கல ஒன்னும் பிடிக்கல, ஒரு பண்ணு ஒண்ணு குறுக்கால வந்துருச்சாயா.
ஐயோ
வேகத்தடை இருந்ததுக்கு அதுக்கும் பஸ் விட்டு ஒரு தூக்கு தூக்குனா அந்த குண்டா இருந்த பொம்பளை ஜாக்கெட்ல எத்தனைக்கு பஞ்சரா தெரியல, ஜாக்கெட்டுக்கு பிடிக்கிட்டு வந்து புதக்குன்னு மூட்டிட்டு வந்து ஏன் தலை மேல விழுவுறதா.
ஐயோ
நான் இழுக்க அந்த அக்கா இழுக்க, நான் இழுக்க அந்த அக்கா இழுக்க, சண்டைனா சண்டை. ஏன்னா புண்டவாய் மூட்டு போயினா நானே என் புருஷன் தொல்லை தாங்க முடியாம எங்க மாமி எங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன், நீ ஏன்டா அப்படி சாராய டீ கட்டை பிடிச்சிட்டு இழுக்கிற அப்படின்னு சொல்லி சண்டை பண்ணி காக்காபாளைய ஸ்டேஷன்ல பிடிச்சேன்னு உள்ள போட்டாங்களே.
ஐயோ
அப்புறம் சங்கர்வாதியாருக்கு நாமர்வாதியாருக்கு போன் பண்ணி வர சொல்லி இந்த மாதிரி ஆகிப்போச்சு.
சரி
அப்புறம் போலீஸ்காரங்கிட்ட ஏப்பா இந்த மாதிரி ஆகிப்போச்சு, நாளைக்கு பேப்பர்காரங்க நியூஸ்ல என்னன்னு போடுவான், கவர்மெண்ட் பஸ்ஸில் பயணிகள் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது வாலிபர் தலை மீது முளை விழுந்து திடீர் மரணம் என்று அப்படின்னு போட மாட்டாங்க.
என்ன போடுவாங்கண்ணா? சரி
அந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆன பொம்பளைங்க, அது குண்டா இருக்கிற பொம்பளை எனக்கு சேர்றதில்ல ஐயா.
ஏன்னா இன்ன வரைக்கும் உனக்கு சேர்ந்துச்சு, இப்ப எனக்கு கல்யாணம் ஆனோடனே உனக்கு சேரலையா?
ஓய் ஓய் ஏன் ரயில் போயிட்டு விட்டா?
வேணாம் அண்ணா, இருக்கட்டும் அண்ணா.
சரி வேணாம் ஐயா. அந்த பொம்பளை இருந்துட்டு போறா, நீ கொஞ்சம் சைஸ் நல்லா இருக்கிற.
சரி, நாங்க சீரும் சிறப்புமா இருக்கும் பொழுது நீ என்னை தேடி வந்த காரணம் என்ன?
இருக்கும் பொழுது உங்க வீட்டுக்காரர் உங்ககிட்ட போக சொன்னாரு.
என்னடா சொல்ற?
ஆமாயா,
என்ன சொன்னாரு?
வீட்டுக்காரர் உங்ககிட்ட போக சொன்னாரு.
நெசமா அப்படிதான் சொன்னாரா?
நிஜமா அப்படிதான் சொன்னாரு.
நெசமா அப்படிதான் சொன்னாரா? என்ன சொன்னாரு?
பொய் கூட்டிட்டு வர சொன்னாரு.
என் மன்னவர் அழைத்தாரா?
அண்ணவர் அழைத்தாரு, போலாம்.
போலாமா? ஐயோ வாடி. ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா,
அம்மா அம்மா, உன் புருஷன் உன்னை கூட்டிட்டு வர சொன்னால, ஐயோ வர வழியில, ஐயோ உன் புருஷன், ஐயோ அந்த பஸ் கடையில விழுந்து, ஐயோ டயர் கடையில தலை மாட்டி, ஐயோ நசுக்கு நசுக்கு நசுங்கி உன் புருஷன் கூட்டிட்டு வர சொன்னான்.
ஐயோ அண்ணா, ஐயோ ஐயோ என் புருஷனுக்கு என்னாச்சு அண்ணா? ஐயோ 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 என் புருஷனுக்கு என்னாச்சு அண்ணா? ஐயோ ஐயோ சொல்லு, ஐயோ சொல்லுண்ணா, என் புருஷனுக்கு என்னாச்சு? அட நாசமா போன ஆனமத்தம் நாய, ஏன்டா நான் இன்ன வரைக்கும் புருஷனுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைச்சேன்.
கூட்டிட்டு வர சொன்னாப்ல.
அதுக்கு ஏன்டா இன்ன வரைக்கும் அப்படி சொன்ன?
இல்ல அது ஒரு இது, அவருக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு இதுதான்.
புருஷனை போய் பார்க்கலாம்.
வா போலாம்.
ஏய் போடா.
படி படி.
மன்னா மன்னா உமது பாதம். மன்னவா, அந்த புறத்திலிருந்து நந்தவனத்துக்கு சென்று மல்லிகை முல்லிகை கோங்கு மாந்தாரம் சொல்லக்கூடிய பலவிதமான மலர்களை பறித்து பன்னீரால் பாதத்தை கழுவி என் பட்டாடையால் துடைத்து பல மலர்களை போற்றி வணங்குகிறேன் மன்னா.
எப்படி? தேவி,
மன்னவா,
என் திருமணி பாதத்தை பணிந்ததால் பாருலகத்தில் சோத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
சரி, அப்படியாகட்டும் மன்னா.
சாமி,
ஏன் சோத்துக்கு இருந்தா சுகமாரு.
சோத்துக்குன்னா சுண்ணியாவும் வருது
அதே போய் செய் போ.
சாமி. நானும் பொக்க வாச்சி ஓலை வாச்சி எட்டும் பூ எரிக்கும் பூ அரளி பூ அரளிவேதி எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்க பாதத்துல கொட்டி நான் குமிரி குமிரி எடுத்துருங்க.
அதெல்லாம் ஏ அதெல்லாம் செத்து போனதுதான் போடுவாங்க போ.
புடியா?
ஆமா, அதுக்கு பாட்டி கொண்டு போய் போடு.
எப்ப சாமிங்க? சரி.
தேவி,
மன்னவா,
என்ன
அரண்மனை இருப்பவர்கள் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதுக்கு நேரத்தை கூப்பிடுவீங்க?
அப்படி விஷயத்துக்கு டக்குன்னு.
ஏண்டா உனக்கு என்னடா ஆச்சு?
எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
மன்னா, நம்ம அரண்மனை இருக்கும்போது 1000 தாய்மார்கள். ஓ அப்பா, எதற்கு அழைத்தீங்க மன்னா?
கல்யாண
மன்னா,
1000 தாய்மாரை விட்டு அரண்மனை இருப்பவர்கள் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்கு மன்னா அழைத்தீங்க?
அது சொன்னதா உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாய் அம்மா.
என்ன மன்னா சொல்லுங்களேன், எதற்கு?
எதற்கு தெரியுமா? கல்யாண காரியமாக அழைத்தேன்.
கல்யாண காரியமா?
ஆமா.
பாருங்கடி ஆயா, பாருங்க, நான் இப்படி குத்துக்கல்லாட்ட இருக்கிறேன். கல்யாணம் வேணுமா இந்த மனுஷனுக்கு? கல்யாணம்
குத்துக்கெல்லாம் இருந்தா அப்புறம் இன்னொரு கல்யாணம் தான் கேட்பாங்க.
சிவபூஜையில கரடி போத மாதிரி இப்படிதான் வருவான். பொண்டாட்டி இப்படி குத்துக்கல்லாட்ட இருக்கிறனே, பாருங்கடி ஆயா எப்படின்னு. இந்த மனுஷனுக்கு கல்யாணம் வேணுமா? கல்யாணம்
வைக்கலாம் தான் கடைசியில் காலையில பிரச்சனை ஆகி போயிருமே.
அதான் பாருங்க எப்படின்னு.
சரி வாட்டுமே.
வா வாயா வாயா கண்ணா வா சாமி.
நான் வரமாட்டேன்
அவன் புடவை கட்டினதெல்லாம் பொம்பளை
தேவி, உனக்கு திருமணம் இல்லை, எனக்கு திருமணம் கிடையாது.
அண்ணா. சரி,
தக்க மகனாகிய நம்ம இலக்கிய குமாரன் இருக்கின்றானே, அவனுக்கும் தக்க பருவமாகிவிட்டது.
சரி சரி மன்னா.
அதனால கல்யாண காரியம் அவனுக்கு தான் திருமணம், நமக்கெல்லாம் கிடையாது.
ஐயோ அப்படியா?
ஆமா.
நான் கூட உங்களுக்கு இருந்தா நினைச்சேன். ஐயோ சாரி,
ஏன் எனக்கு இன்னும் வயசாகி போச்சு, இன்னுமே எனக்கு கல்யாணம் பண்ணுவாங்க?
நான் அப்படிதான் மன்னா நினைச்சேன். சரி மன்னா.
அதனால எங்கே போக வேண்டும் தெரியுமா?
சரி, எங்க மன்னா?
தங்கது மாதிரியே நமக்கு ஏற்ற சம்பந்தம்.
ஆ சரி,
அதனால அந்த கன்னடத்திலே சம்பந்தம் பேச போக வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
போலாமே.
அதனால சீக்கிரமாக நம்ம பொண்ணு பொருள் எல்லாம் ஆன மேல 5 லட்சம், குதிரை மேல கோடி லட்சம், ஒட்டது மேல 9 லட்சம், இப்படி பொண்ணு பொருள் எல்லாம் ஏத்தி கொண்டு கேட்க போவோம், பொன் கேட்க புறப்படுவோம், புறப்படுவாங்களா?
சரி மன்னா. ஆ ஆ சரி மன்னா. சரி சரி. ஆ சரி. அப்படியா? அப்படியே போகலாம் மன்னா.
இவ்விதமாகத்தானே துரியோதன மன்னனாகப்பட்டவர் ஸ்ரீமந்த நாராயணனிடத்தில் பெண் கேட்க செல்ல, அதே சமயத்தில் ஸ்ரீமந்த நாராயணன் சபை தருவார்.
ஆ.
மற்ற விஷயம் பின்னால்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.